இன்னைக்கு நம்ம ரொம்பவே அழகான அதே சமயம் அறிவுபூர்வமான ஒரு திருவிழாவை பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமி கலைமகள் சரஸ்வதி தேவிக்கு உகந்த கல்வியும் கலையும் போற்றப்படும் ஒரு அழகான பண்டிகை நாள். வசந்த காலம்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது பூக்கள் பூத்து குலுங்குற அந்த ரம்மியமான சூழல் தான். வசந்த காலத்தோட வரவை சொல்ற இந்த நாள் வெறும் பருவநிலை மாற்றம் மட்டும் இல்லை, இது ஞானத்தோட தேவதையான சரஸ்வதி தேவி அவதரிச்ச நாள். வட இந்தியாவில் இது ரொம்ப பிரபலம்னாலும் மாணவர்களுக்கும் கலைஞர்களுக்கும் இது ரொம்ப முக்கியமான நாள். இந்த வசந்த பஞ்சமிக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஆன்மீக தத்துவமும் சுவாரஸ்யமான கதைகளும் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வசந்த பஞ்சமி, வசந்தம் அப்படின்னா பூக்கள் பூத்து குலுங்குற காலம். பஞ்சமி அப்படின்னா ஐந்தாவது திதி. தை மாசம் வளர்பிறையில ஐந்தாம் நாள் வர்றது தான் இந்த வசந்த பஞ்சமி. இதுக்கப்புறம் தான் குளிர்காலம் முடிஞ்சு செடி கொடிகள் எல்லாம் துளிர்விட ஆரம்பிக்கும். அதனால இதை பண்டிகைகளோட அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. புராணங்கள் படி பார்த்தா பிரம்மதேவர் இந்த உலகத்தை படைச்சு முடிச்சப்போ அங்க எல்லாமே இருந்துச்சு. ஆறுகள், மலைகள், காடுகள்னு எல்லாமே செழிப்பா இருந்துச்சு. ஆனா ஒரு சின்ன குறை இருந்துச்சு. உலகம் முழுக்க பயங்கரமான ஒரு அமைதி நிலவுச்சு. எந்த சத்தமும் இல்லை, எந்த பேச்சும் இல்லை. இதை பார்த்த பிரம்மதேவருக்கு ஒரு திருப்தி ஏற்படல. உலகம் ஏன் இவ்வளவு மௌனமா இருக்குன்னு வருத்தப்பட்டாரு. அப்போ பிரம்மதேவர் அவரோட கமண்டலத்திலிருந்து புனித நீரை எடுத்து இந்த பூமியில தெளிச்சாரு. அந்த துளிகள் பூமி மேல பட்ட அந்த ஒரு நொடி ஒரு பேரொளி தோன்றுச்சு. அந்த ஒளியிலிருந்து ஒரு வெள்ளை நிற பட்டு உடுத்தி நாலு கைகளோட, ஒரு கையில வீணை, இன்னொரு கையில புத்தகம், ஒரு கையில ஸ்பட்டிகை மாலைன்னு ஒரு தெய்வீக பெண் உருவானாங்க. அவங்க தான் ஞானத்தின் தேவதையான கலைமகள் சரஸ்வதி தேவி. பிரம்மதேவர் அந்த தேவி கிட்ட கேட்டாங்க, தாயே, இந்த உலகத்தோட அமைதியை நீக்கி இதுல உயிரோட்டத்தை உருவாக்குங்கன்னு சொன்னாரு. சரஸ்வதி தேவி தன்னோட வீணைய மெல்ல மீட்டினாங்க. அந்த வீணையிலிருந்து பிறந்த முதல் நாதம் தான் இந்த உலகத்தோட ஒட்டுமொத்த இசைக்கும் பேச்சுக்கும் ஆதாரமா அமைஞ்சது. பறவைகள் பாட ஆரம்பிச்சுது, ஆறுகள் சலசலன்னு ஓட ஆரம்பிச்சுது, காத்து வீசும்போது இலைகள் அசைகிற சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது, மனுஷங்களுக்கு பேச்சு வந்துச்சு. இப்படி உலகத்துக்கு அறிவையும் இசையும் கொடுத்த அந்த நாள் தான் வசந்த பஞ்சமி. அதனால தான் இதை சரஸ்வதி தேவியோட அவதார தினமா நம்ம கொண்டாடுறோம். வசந்த பஞ்சமி அப்படின்னாலே நம்ம கண்ணு முன்னாடி வர்றது மஞ்சள் நிறம். மக்கள் எல்லாரும் அன்னைக்கு மஞ்சள் நிற துணியை உடுத்துவாங்க, மஞ்சள் நிற உணவுகளை சாப்பிடுவாங்க. ஏன்னா வட இந்தியாவில் இந்த நேரத்துல கடுகு வயல்கள் முழுக்க மஞ்சள் பூக்களா பூத்து குலுங்கும்.
இதை பார்க்கறதுக்கு பூமி தாயே மஞ்சள் நிற புடவையை கட்டியிருக்கிற மாதிரி இருக்கும். மஞ்சள் நிறம்ங்கிறது அறிவு, மங்களம், அப்புறம் புதுமையோட அடையாளம். சூரியனோட வெளிச்சம் எப்படி இருட்டை நீக்குதோ அதே மாதிரி மஞ்சள் நிறம் நம்ம மனசுல இருக்கிற அறியாமையை நீக்கி அறிவை கொடுக்கும்னு நம்பப்படுது. அறிவோட முக்கியத்துவத்தை பத்தி பேசும்போது நாம ஒருத்தரை பத்தி சொல்லியே ஆகணும். அவரு மகாகவி Kalidasa. ஆரம்பத்துல Kalidasa ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிறவரா, இன்னும் சொல்ல போனா ஒரு ஞானம் இல்லாதவரா தான் இருந்தாரு. ஒரு முறை ஒரு மரக்கிளையில உட்காந்துக்கிட்டு அதே கிளையை வெட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு அவருக்கு புத்திசாலித்தனம் இல்லை. ஆனா ஒரு வசந்த பஞ்சமி அன்னைக்கு அவருக்கு சரஸ்வதி தேவியோட அருள் கிடைச்சது. அந்த தேவி அவரோட நாக்குல ஓம்னு எழுதின அந்த ஒரு நிமிஷத்துல இந்த முட்டாளா இருந்தவர் உலகமே வியக்கிற அளவுக்கு சாகுந்தலம் போன்ற காவியங்களை படைச்சு உலக புகழ்பெற்ற மகாகவி Kalidasa கவிஞரா மாறினாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, யாருக்குமே அறிவுங்கிறது எட்டாத கனி கிடையாது. கலைமகளோட அருளும் நம்ம முயற்சியும் இருந்தா எப்பேற்பட்டவனும் மேதையா மாறலாம். அப்புறம் கேரளால வட மாநிலங்கள்ல இந்த நாளை தான் குழந்தைங்களுக்கு முதன் முதல்ல எழுத்து கற்றுக் கொடுப்பாங்க. வசந்த பஞ்சமி அப்படின்னா வெறும் ஆன்மீகம், கல்வி மட்டும் இல்லை, அதுல ஒரு வீர வரலாறும் இருக்கு. நம்ம ராஜபுத்திர மன்னன் பிருத்விராஜ் சவுகான சிறைப்பிடிச்சு அவரோட ரெண்டு கண்களையும் எடுத்துட்டாரு. ஒரு வசந்த பஞ்சமி அன்னைக்கு கண்கள் இல்லாத நிலையிலையும் சத்தம் வர திசையை வச்சு சப்தவேதி அம்பு எய்தி பிருத்விராஜ் சவுகான கொன்னாரு. தன்னோட கௌரவத்தையும் நாட்டோட மானத்தையும் ஒரு பார்வையற்ற நிலையிலும் காப்பாத்தின அந்த வீர திருநாளாக தான் வசந்த பஞ்சமி பார்க்கப்படுது. இந்த திருநாளை நம்ம எப்படி சிறப்பிக்கலாம்னா, மாணவர்கள் அவங்களோட புத்தகங்களை, பேனாக்களை, இசைக்கருவிகளை சரஸ்வதி தேவியோட பாதத்துல வச்சு வணங்கலாம். வெள்ளை நிற மலர்கள், குறிப்பா தாமரை இல்லைன்னா மல்லிகை பூக்களால தேவி அர்ச்சனை பண்ணுங்க. ஏன்னா சரஸ்வதி தேவிக்கு தாமரை இல்லைன்னா மல்லிகை பூக்கள் ரொம்ப பிடிக்கும். வெள்ளை நிறம் தூய்மையை குறிக்குது. சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லி வேண்டிக்கிட்டா சரஸ்வதி தேவியோட அருள் கிடைக்கும். ஒருத்தனோட அறிவுங்கிறது எவ்வளவு தூய்மையா இருக்குதோ அவ்வளவு உயரத்துக்கு அவன் வாழ்க்கையில போவான். கடைசியா ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். இந்த வருஷ வசந்த பஞ்சமி அன்னைக்கு ஏதாச்சும் ஒரு புது விஷயத்த கத்துக்க ஆரம்பிங்க. அது ஒரு இசையா இருக்கலாம், மொழியா இருக்கலாம், இல்லை ஒரு கைத்தொழிலா இருக்கலாம். ஏன்னா அறிவு தேடுறவங்களோட மனசுல தான் சரஸ்வதி தேவி குடியிருப்பாங்க. இந்த வசந்த பஞ்சமி உங்க எல்லாரோட வாழ்க்கையிலையும் அறிவையும் தெளிவையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல ஓம் சரஸ்வதியே நமகன்னு டைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய வசந்த பஞ்சமி நல்வாழ்த்துக்கள். கலைமகளின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.